ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையை போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, அடமானத்தில் இருக்கக்கூடிய நகை நம் வீட்டிற்கு திரும்ப வரத்துக்கும் தங்கம் மேலும் மேலும் சேர்வதற்கும் நாம் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தங்கம் சேர்றதுக்கு அந்த காலத்தில் சித்தர்கள் சொன்ன ஒரு விசித்திரமான வழிபாடு தான் இது. அந்த கால மன்னர்கள் பெரிய அளவில் இந்த வழிபாட்டினை செஞ்சாங்க. இந்த வழிபாட்டை நம்ம எளிமையான முறையில் நம்ம வீட்டு பூஜை அறையில் எப்படி செய்யறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வழிபாடை நம் வீட்டில் செய்ய தொடங்கிட்டோம்னா நிச்சயமாக நம் வீட்டில் தங்கம் சேரும் யோகம் நமக்கு கிடைக்கும். பொதுவாக வெள்ளிக்கிழமைனாலே நம்ம வீட்டு பூஜை அறை பூஜைக்கு தயாராக தான் இருக்கும். நீங்கள் புதுசாக இந்த பூஜைக்கு எந்த வேலையும் செய்யணுங்கிறதுலாம் கிடையாது. நீங்கள் முதல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணணும். அது என்ன அப்படின்னா வாழைப்பூ தாங்க. இந்த வாழைப்பூ மடலை வச்சு தான் நம்ம இந்த தீபத்தை ஏற்ற போகிறோம். வாழைப்பூக்கு மேலே சிவப்பு நிறத்தில் ஒன்று ஒன்றா எடுத்துட்டு உள்ளே இருக்கிற பூவை நம்ம சமைச்சு சாப்பிடுவோம் இல்லையா? அந்த சிவப்பு கலரில் இருக்கும்ல அந்த மடல், அதை தான் நம்ம இந்த பூஜைக்கு பயன்படுத்த போகிறோம். வாரம் வாரம் நீங்கள் இதை புதுசாக தான் நீங்கள் பயன்படுத்தணும். ஒரு தாம்பாள தட்டில் இந்த வாழைப்பூ மடலை வைக்கணும். அதில் கஸ்தூரி மஞ்சளை பரப்பி ஒரு மண் அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் இல்லை நெய்யை ஊற்றி பஞ்சுதிரி போட்டு தீபம் ஏற்றுங்க. மகாலட்சுமி தாயாரை நினைச்சி இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வச்சு மனமுருகி உங்கள் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கணும், தங்கம் சேரணும், வெள்ளி சேரணும்னு உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்கள் வைங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. அடமானத்தில் வச்ச தங்கத்தை கூட சீக்கிரமாக நீங்கள் மீட்டெடுப்பீங்க. தங்கத்தட்டில் விளக்கேற்றுற அளவுக்கு உங்கள் வீட்டில் தங்கம் சேரும். அந்த காலத்தில் இந்த பூஜையை மிகப்பெரிய அளவில் செஞ்சாங்க. அந்த வாழைப்பூ மடல் இருக்குது பார்த்தீங்களா, 8 எண்ணிக்கையில் எடுத்து 8 குத்து விளக்கு வச்சு அதை சுற்றி வாழைப்பூ மடலை அடுக்கி அதுக்கு அலங்காரம் செஞ்சு பூஜைகள் செஞ்சாங்க. அரண்மனையில் தங்கம் கொழிக்கிறதுக்கும் வெள்ளி கொழிக்கிறதுக்கும் நவரத்னங்கள்லாம் மின்றதுக்கும் அவங்க செல்வ வளம் பெருகிறதுக்கும் இந்த வழிபாட்டை அவங்க பண்ணாங்க. அந்த அளவுக்கு இன்றைய சூழ்நிலை இல்லை. நம்மளால் 8 குத்து விளக்கெலாம் வச்சு பண்ண முடியாது இல்லையா? ஆனால் வெள்ளிக்கிழமையில் ஒரே ஒரு வாழைப்பூ மடலை எடுத்து அதன் மேலே கஸ்தூரி மஞ்சள் வச்சு மண் அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றலாம். ஒரே ஒரு வெள்ளிக்கிழமை இந்த விளக்கை ஏற்றிட்டு பலனை எதிர்பார்க்கக்கூடாதுங்க. தொடர்ந்து 48 நாள் 48 வெள்ளிக்கிழமை இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யணும். நிச்சயமாக நல்ல மாற்றம் தெரியுங்க. பெண்கள் தீட்டு நேரத்தில் அதை ஒதுக்கிட்டு மீதி இருக்கிற நாளை நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. மொத்தமாக 48 நாள் ஒரு மண்டலம் நீங்கள் இந்த விளக்கை ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் தங்கம் சேருங்க. நல்ல மாற்றம் ஏற்படும். ஒரே நாளில் எந்த ஒரு பூஜையும் பலனளிக்கும் அப்படின்னு நினச்சாக்கா பலனளிக்காது. நம்ம தொடர்ந்து 48 நாட்கள் இதை செய்யணும். நம்மளுடைய வருமானத்தையும் பெருக்கிக் கொள்ள நம்ம ஒரு வழி ஏற்படுத்திக்கணும். நம்மளோட உழைப்போட இந்த பரிகாரத்தையும் நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக அதில் கூடுதல் பலன் கிடைக்கும். தங்கம் விரைவில், வெகு விரைவில் சீக்கிரமாக சேரும். நம்ம அடமானம் வைத்த பொருட்கள் அனைத்துமே நம் வீட்டிற்கு வரும். அப்படி ஒரு தாந்திரீகமான ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். சித்தர்கள் சொன்ன எதுவுமே பொய்யாகாது. அவங்க சொன்ன பாதையில் நம்ம போகும்பொழுது நிச்சயமாக நமக்கு பல வெற்றிகளை நம்ம பெறலாம். இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் வெள்ளிக்கிழமையில தொடர்ந்து 48 நாட்கள் செய்துக்கிட்டு வாங்க. ஒரு நல்ல நேரம் பார்த்து ஏற்றுங்க. இதுக்கு டைம்லாம் கிடையாது. ராகு கால யமகண்டம் இல்லாமல் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுங்க. ஒன்று காலையில் ஏற்றுங்க, இல்லைன்னா மாலையில் ஏற்றுங்க. இதுக்கு தேவையான ஒன்று வாழைப்பூ மடல். இதை மட்டும்தான் நீங்கள் வாங்க போகிறீங்க. இதை செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் நிச்சயமாக வெகு விரைவில் உங்கள் வீட்டில் தங்க மழை பொழியும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வாராகியம்மனின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் நிலைத்திருக்கும். நன்றி.